வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி இன்றைக்கு நாங்கள் கொத்து வாங்கி வந்திருக்கோம். கொத்தை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கனகாலத்துக்கு பிறகு நாங்கள் இன்றைக்கு ஒரு கொத்து வந்து சாப்பிட வந்திருக்கோம். இந்த கொத்துன்றதை இன்றைக்கு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. சிவா ஹோட்டல் கொத்து இது. இந்த கொத்துன்ற இதை பார்ப்போம் எப்படி கிடக்குதுன்னு. ரைட், கொத்து பார்சலில் பிரிப்போம். ரைட், பார்ப்போம். சிக்கன் கொத்து தான் அது. நல்லா தான் இருக்கு. ஒரு கறி பேக்கெட் தந்துக்கலாம். இந்த கறி பேக்கெட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்ல உரைப்பு, சரியான உரைப்பு, கணக்கானது.
Chicken piece. ரெண்டு நாளே ஆசை, ஆசை இன்றைக்கு நிறைவேறி இருக்குது. பார்ப்போம். முழு கொத்து ஃபுல்லாக 900 ரூபா. ஆனால் இந்த கொத்து காணும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. நல்லா இருக்கும் கொத்து. சிவா ஹோட்டலில் வாங்கப்பட்ட அந்த கொத்து கொஞ்சம் உரைப்பு கூட தான். நம்ம கொஞ்சம் உரைப்பு கொஞ்சம் குறைச்சி தான் சாப்பிட்றது. அதனால் இப்போ உரைப்பு கூட இப்போ பயமாக கிடக்கு. உரைப்பு கொத்து போடுறாங்க, ரைஸ் அடிக்கிறாங்க. மற்றது இன்னும் ஒன்று செய்வாங்க, என்னது இந்த பரோட்டல் மாதிரி ஒன்று செய்வாங்க, சட்டியில் போட்டு இன்னும் போட்டு வந்து அப்போ எப்படின்னு சொல்லி மழை முடிகிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் சரியாக உழைப்பாக இருக்கும். வா கட்டும் உழைப்பு. இரவுக்கு என்ன செய்யுது தெரியா, சாப்பிட்டு படுக்கும்.
அந்த ஹோட்டலை நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த மாதிரி இருக்குது. எனி டைம் சின்னமாக தான் இருக்கும் அந்த ஹோட்டலுக்கு. கோழி மட்டும் தான் கொத்துவாங்க, வேறு இதில் கொத்த மாட்டாங்க. ஆனால் நல்லாயிருக்கும். சிக்கன் கொத்து எல்லோரும் சாப்பிட்றதானே. இது எங்கட கண்ணாடி ஆசை இன்றைக்கு நிறைவேற்றிருக்கு. முடிகிற இடத்துக்கு வந்தாச்சு, முடியுது. அப்பா உரைப்புன்னா சரியான உரைப்பு. இந்த உரைப்போடையும் சாப்பிட்டு முடிச்சிருக்கு. காலம் இப்படி ஒரு உரைப்பான ஒரு கொத்தொண்டு சாப்பிட்டது இப்போ சாப்பிட்டுக்கிறோம். பரவாயில்லை, இந்த கொத்தும் நல்லா தான் இருக்குது. உரைப்பாக இருந்தால் நல்லதான். Okay, bye.